வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையானது பிரதோஷத்துடன் இணைந்து வருவது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய வழிபாடு மற்றும் சக்தியை வழிபாடு செய்வது வாழ்வில் அனைத்து விதமான நலன்களை பெற்றுத்தரக்கூடியது. செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை பெற்றுத்தரக்கூடியது. நாளைய தினமான ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை மற்றும் பிரதோஷத்துடன் இணைந்து வரக்கூடிய நாளைய தினத்தில் அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், சிவபெருமானுடைய கோவிலுக்கு எந்த இரண்டு பொருளை கட்டாயம் வாங்கித்தர வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் ஆடி மாதம் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமைகளையுமே புற்றுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது அதிகப்படியான நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அனைத்து விதமான தோஷங்கள், தடைகள், பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக ராகு கால வேளையில் சென்று நீங்கள் வழிபாடு செய்வது கைமேல் பலனை பெற்றுத்தரக்கூடியது. தொடர்ந்து காரியங்களில் தடை உள்ளவர்கள், சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள், தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள் புற்றுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை என்று புற்றுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. புற்றுள்ள அம்மன் ஆலயத்துக்கு சென்று பால் மற்றும் மஞ்சளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். வாசனமுள்ள மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நல்ல பலன்கள் உண்டாகும். புற்றுள்ள அம்மன் கோவில் அருகில் இல்லாதவர்கள் துர்க்கை அம்மனுடைய கோவிலுக்கு சென்று அல்லது அம்மனுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நாளை வரக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை என்று அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று தூய்மையான பசும் பாலை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். இதை தவிர நீங்கள் மஞ்சள், குங்குமம் இவற்றை நீங்கள் வாங்கி தரலாம். தூய்மையான பசும் பாலை நீங்கள் அம்மனுடைய அபிஷேகத்துக்கு வாங்கி தருவது வாழ்வில் அனைத்து விதமான வசதி வாய்ப்பு, சுக்கிர யோகத்தை அதிகரித்து தரக்கூடியது. நாளை வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை என்று இதை செய்ய முடியாதவர்கள் மற்ற வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். வீடுகளில் பெண் தெய்வங்களுடைய சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்ததுன்னா நாளைய தினத்தில் கட்டாயம் பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நாளைய தினத்தில் பெண் தெய்வங்களுக்கு தாமரை மலர், மல்லிகை மலர், வாசனமுள்ள மலர்கள் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி, செம்பருத்தி இது போன்ற பூக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினம் சிவபெருமானுக்கு உகந்த சுக்கிரவார பிரதோஷம் என்பதால் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு கட்டாயம் இந்த இரண்டு பொருளை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். நாளைய தினம் சுக்கிரவாரம் என்பதால் கட்டாயம் தூய்மையான பசும் பால், அடுத்ததாக தயிரை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். தயிர் மற்றும் பால் இந்த இரண்டு பொருளுமே சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்டது. நாளைய தினம் இந்த இரண்டு பொருளை கொண்டு நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான வசதி வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடியது. வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை பெற்றுத்தரக்கூடியது. சகல விதமான ஐஸ்வர்யங்களையுமே தரக்கூடியது. இதை தவிர உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் இளநீர், பன்னீர், சந்தன பொடி, கரும்பு சாறு, சர்க்கரை, தேன், நெய் இவற்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பொருட்களை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். இதை தவிர நாளைய தினத்தில் சிவபெருமானுக்கு நீங்கள் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து தாமர மலரை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை பிரதோஷ வேளையில் நீங்கள் 108 முறை ஜபித்து சிவபெருமானை வழிபாடு செய்வது சகலவிதமான சௌபாகியங்களை தரக்கூடியது. சிவசக்தியுடைய முழு அனுகிரகம் நிறைந்த நாளைய தினமான சுக்கிரவார பிரதோஷம் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமை என்று இந்த வழிபாட்டினை தவறவிடாமல் நீங்கள் செய்ய வேண்டும். இதை தவிர நாளை தினத்தில் கட்டாயம் பசுவிற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உணவை நீங்கள் தானமாக தர வேண்டும். நாளை தினத்தில் பசுவுக்கு உணவை அளித்து பசுவை நீங்கள் வணங்குவது சுக்கிர யோகத்தை தரக்கூடியது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் நீடித்த ஒரு செல்வ வளத்தை பெற்றுத்தரக்கூடியது.